கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இத்தாலியிலே ஒரு பழமொழி உண்டு. சதுரங்க ஆட்டம் நடக்கும்போது அதிலுள்ள ராஜா, ராணி, மந்திரி, குதிரை, கோட்டை எல்லாவற்றுக்கும் தனித்தனி பவர் உண்டு. குறிப்பிடத்தக்க விதத்தில் தான் அவைகள் நகர முடியும். ஒன்றை ஒன்று மிஞ்சின பவர் இருக்கும். ஆனால் ஆட்டம் முடிந்தவுடனே எல்லாமே ஒரே டப்பாவில் தான் போடப்படுகிறது. நாம் ஆடும் வரைதான் ஒவ்வொரு பொம்மைக்கும் ஒவ்வொரு பவர் உண்டு. ஆட்டம் முடிந்ததும் எல்லா பொம்மைகளும் ஒன்றாக சேர்த்து ஒரே டப்பாவில் தான் போடுவார்கள். மனிதன் பூமியிலே வாழும்போது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஆற்றல், ஒவ்வொரு வாழ்விடம், ஒவ்வொரு மதிப்பு, ஒவ்வொரு தோற்றம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எல்லாருமே மண்ணினால் உருவானவர்கள்தான். ஆனாலும் பூமியில் ஆடும் வரை, இருக்கும் வரை ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஆற்றலை கடவுள் கொடுத்திருக்கின்றார். அதை பாக்கியங்கள் என்றும் சொல்லுவோம். ஆனால் இவை முடிந்தவுடனே ஒவ்வொருவராக அவரிடத்தில் தான் போய் சேர்ந்தாக வேண்டும். ஒரே இடத்திற்கு தான் நாம் போகிறோம் என்று சொல்வார்கள். ஆனால் அவனவன் தான் செய்த நன்மைக்காவது தீமைக்காவது கணக்கு ஒப்புவிக்கும்படிக்கு கர்த்தரிடத்திலே சேர்க்கப்படுகிறோம். அது முந்தியோ பிந்தியோ அது கர்த்தர் அறிவார். எல்லாருக்கும் நியாய தீர்ப்பளிக்கும் ஒரு நாள் வருகிறது. அந்த நாளிலே ராஜா யார், சேவகன் யார், எதுவும் அங்கே செல்லுபடியாகாது. அவனவன் தன்னை குறித்து தேவனுக்கு கணக்கு ஒப்புவிப்பான். எந்த பதவியில் இருந்தாலும் அதிலே நியாயமுள்ளவர்களாய் தேவனுக்கு பயந்தவர்களாய் வாழ்ந்திருந்தோமா? எவ்வளவு எளியவனாய் இருந்தாலும் அவன் தேவனுக்கு பயந்த நீதியை நடப்பித்திருக்கிறானா? இதுதான் அவனை தேவனிடத்திலே சேர்க்கும் போது மோட்சத்துக்கோ நரகத்துக்கோ கொண்டு செல்லும். எனவே பூமியில் கொடுத்த பாக்கியங்கள், வேஷங்கள், விளையாட்டுக்கள் இவை எல்லாம் ஒரு நாள் அழிந்து போகும் என்பதை நினைத்தவர்களாய் நம்மை குறித்து தேவனுக்கு கணக்கு கொடுக்க வேண்டுமே என்ற நினைவோடு நாம் வாழுவோம். சங்கீதம் 49:12. ஆகிலும் கனம் பொருந்தியவனாய் இருக்கிற மனுஷன் நிலைத்திருக்கிறதில்லை, அழிந்து போகும் மிருகங்களுக்கு ஒப்பாயிருக்கிறான். இதுதான் அவர்கள் வழி, இதுதான் அவர்கள் பைத்தியம். ஆட்டு மந்தையைப் போல் பாதாளத்தில் கிடத்தப்படுகிறார்கள். அவருடைய ரூபத்தை பாதாளம் அழிக்கும். ஆனாலும் தேவன் என் ஆத்மாவை பாதாளத்தின் வல்லமைக்கு தப்புவித்து மீட்பார். அவர் என்னை ஏற்றுக்கொள்வார். ஆம், நான் தேவனோடு என்ன தொடர்பில் இருந்தோம்? அவருக்கு பிரியமாய் வாழ்ந்தோமா? நன்மையான ஈவுகளை தருகிற அவருக்கு நாள்தோறும் நன்றி செலுத்தினவர்களாய் வாழ்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.